வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi. Journey of souls, ஆன்மாக்களின் பயணம் அப்படிங்கிற இந்த பகுதியை நம்ம இப்போ தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நிகழ்வு 2, அதாவது நிகழ்வு 1 நம்ம பார்த்துருப்போம். அதை பற்றி நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நிகழ்வு 2ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வயசான ஒருத்தருடைய இதை வந்து நம்ம கேட்க ஆரம்பிச்சோம் இல்லையா. இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் அந்த அதாவது சேலி அப்படிங்கிறவங்கள பற்றி சொல்கிறாரு. சேலிங்கிற அந்த பெண் வந்து அம்பினால், அதாவது அவங்களுடைய அந்த தொண்டையில், அதாவது அந்த இடத்துல வந்து கழுத்தில் வந்து அம்பு வந்து தாக்குனது அப்படிங்கிறதையும், அதை வந்து அதை பற்றி வந்து அவங்க சொன்ன அந்த செய்திகளை நம்ம பார்த்தோம். போனதில் கொஞ்சம் அதோடைய தொடர்ச்சியை நம்ம பார்த்துருப்போம். அதாவது கியோவா இந்தியர்களால் வந்து அவங்க வந்து தாக்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ அவர் தொடர்ந்து கேட்குறாரு அவங்கள்ட்ட அந்த அந்த நபர்கிட்ட இவர் அவங்கள அப்படியே பின்னோக்கி அழைச்சிட்டு போகிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஆழ்துயில் அந்த உறக்கத்தில் கொண்டு போகும்போது நம்மளுடைய ஆழ் மனசு இருக்கு இல்லையா, ஆழ் மனசில் இருக்கக்கூடிய பதிவுகளில் அவங்க நிஜத்துக்கு போயிடுவாங்க. அதாவது அந்த இடத்துல அவங்க இருக்கிறதா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அதையே அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இவர் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்து சரி உங்களுக்கு வந்து அதிகமாக வலிக்குதா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து ஆமாம், அந்த கூரான நுனி வந்து என்னுடைய தொண்டையை வந்து கிழிச்சிட்டு நான் வந்து இறந்துட்டுருக்கிறேன். அப்போ வந்து அப்படிங்கிறப்ப இவர் வந்து ரொம்ப தாழ்வான குரலில் பேசுகிறாராமா. அப்போ வந்து எனக்கு நான் ரொம்ப ரத்தம்லாம் நிறைய சிந்துது. என்னுடைய கணவர் வந்து வில், அவர் பேர் வந்து வில்லு, அவர் என்னை பிடிச்சிட்டே இருக்காரு, ரொம்ப வலி தாங்க முடியாமல் நான் இருக்கேன், ஆனால் நான் வெளியேறிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதாவது ரொம்ப அதிகபட்சமாக அந்த உடல்கள் வந்து வேதனையாக இருக்கிறப்ப, உண்மையான மரணத்துக்கு வந்து அந்த உண்மையான மரணம் நடக்கிறப்ப அந்த மனித உடலை விட்டு போகிற ஆன்மாக்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து யாரையுமே குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க இறக்குறப்ப உடலுக்கு அருகே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் நேரம் இருக்கிறாங்க அப்படின்றது நம்ம பார்த்துருக்கோம். கொஞ்சம் நேரம் கழித்து தானே அந்த ஆன்ம உலகத்துலேருந்து வந்து அழைச்சிட்டு போவாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். இப்போ வந்து அவர் கேட்குறாரு, சரி இந்த இந்தியர்களால் கொல்லப்பட்டதை வந்து நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? அப்போ வந்து உங்களுடைய உண்மையான அனுபவ நிலை வந்து எப்படி இருந்துச்சு, எப்படி நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து நான் ஏதோ ஒன்று என்னை இழுக்கிற மாதிரி உணர்ந்தேன், ஏதோ ஒரு விஷயம் வந்து என்னை இழுத்துட்டு போகிற மாதிரி நான் உணர்ந்தேன். அப்படியா, இழுத்துட்டு போகுதா, எப்படி இழுத்துட்டு போகுது, உங்களை எது தள்ளுதா அல்லது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், என்னுடைய தலை உச்சி வழியாக வெளியேறதை நான் பார்க்குறேன். யார் வெளியேறினது? நான் தான் வெளியேறினேன். அப்போ நாங்கிறது யார்? இங்கே ஆன்மா. அதாவது அந்த தலை உச்சி வழியாக வெளியேறுறேன், நான் தான் தள்ளப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த நான் அப்படிங்கிறது இங்கே யார் அப்படின்னா ஆன்மா. அப்போ இதனுடைய பொருள் அதுவாக தான் இருக்குது. அப்போ நீ போறியா, எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாரு. எங்கே போகிறேன்னா ரொம்ப ஒரு வெளிச்சம், ஒரு ஒளி கதிர்கள் இருக்குது, அதை நோக்கி நான் போயிட்டுருக்கேன், ஒளி கதிராக நான் இருக்கிறேன். அப்போ வந்து வெண்மையாக இருக்கிறேன், நான் பார்க்குறதுக்கு வந்து வெண்மையான ஒளியாக தெரிகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த உடலை விட்டு நீ வெளியில் போறியா அப்படின்னா, ஆமாம், நான் சுற்றி நடமாடுறப்ப சிறிது வளர்றது போல் தெரியுது, கொஞ்சம் கொஞ்சமாக நான் வளர்ற அந்த ஒளி பெருகுது, அப்போ என்னென்னா, அது ஒரு ஒரு வைக்கோல் போர் இருக்குல்ல, அந்த வைக்கோல் போரோட கயிறு நீ அந்த மாதிரி இருக்குது, என்னோட்டேருந்து அப்படியே போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இன்னும் ரொம்ப பார்த்தீங்கன்னா, அந்த தோலை உரிச்சு எறிஞ்சால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வாழைப்பழத்தை உரிக்கிற மாதிரி என்னோடய உடலை விட்டுட்டு நான் போனது வந்து அந்த மாதிரி இருக்குது. இது உனக்கு எப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்குதா இல்லை வெறுப்பாக இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், வலி இல்லாமல் இருக்குது, இப்போ நான் ரொம்ப இலகுவாக இருக்கிறேன், என்னால் நல்லா பறக்க முடியுது, ரொம்ப சுதந்திரமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்போ வந்து அவங்களால அதை பார்க்க முடியுது. அப்படி கொஞ்ச நேரம் அவங்களோட கவனத்துக்காக அவர் விடுறாரு. இது அப்படியே போயிட்டே இருக்கும்போது விடுறாரு. அப்போ சரி, எனக்கு புரியுது, நீ வந்து இந்த கணத்தில் வந்து ஒரு ஆன்மாவாக நீ கொஞ்சம் கொஞ்சமாக இடப்பெயர்ச்சி உணர்ற அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. இப்போ வந்து நீ என்னென்னா, நான் இன்னும் கொஞ்சம் கேள்வியெல்லாம் கேட்கணும், அதுக்கு மட்டும் நீ எனக்கு பதில் சொல்லு. உன்னுடைய மரணம் நடந்துச்சு இல்லையா, உன்னால் இப்போ வந்து சுதந்திரமாக இருக்க முடியுதா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், ரொம்ப சுதந்திரமாக இருக்கேன். இது வந்து காற்று மண்டலம் இல்லாமல் அந்த காற்று வெளியில் நான் வந்து தொங்க விட்டுருக்க மாதிரி தெரியுது. எதுவுமே எனக்கு ஆனால் வரம்புகள் இல்லை, ஆனால் ஒரு ஈர்ப்பாற்றல் மட்டும் இருக்குது, நான் எடை இல்லாத பளு இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்கிற, வெற்றி இடத்துல இருக்கிற மாதிரி இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், என்னை சுற்றி எந்த ஒரு திடமான பொருளும் அங்கே இல்லை, நான் எதுலேயும் மோதிக்கிற மாதிரிலாம் கிடையாது, நான் வந்து அப்படியே மிதந்துட்டு போகிற மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து உன்னுடைய அசைவுகளை அடுத்த, ஏன்னா இவர் அந்த கேள்வியில் கேட்டு கேட்டு தான் அவர் அந்த இடத்துக்கு கொண்டு போக முடியும். அப்போ அவர் கேட்குறாரு, உன்னுடைய அசைவுகளை எல்லாம் கட்டுப்படுத்த முடியுதா, நீ எங்கே போயிட்டுருக்க அப்படின்னு கேட்குறாரு. என்னால் முடியும், ஆனால் சிலதை வந்து முடியும், ஆனால் ஒரு ஈர்ப்பு இருக்குது, ஒரு பிரகாசமான வெண்மையை நோக்கி நான் அது வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்குது, அதை நோக்கி நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ அந்த வெண்மையோட தீவிரம் எல்லா இடத்துலையும் இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், என்னிட்டேருந்து தொலைவில் இருக்குது, அது வந்து அது உள்ள அந்த உடல் உள்ள திசையில் அது சிறிது இருண்ட வெண்மை சாம்பல் நிறமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே உடனே அழ ஆரம்பிக்கிறார். என்னுடைய உடலை விட்டு போகிறது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எந்த ஆன்மாவும் தன்னுடைய உடலை துறந்து உடனடியாக போயிடுறதில்ல, அவங்களுக்கு வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது அதை விட்டுட்டு போகிறது அப்படின்றாங்க. சரி பரவாயில்ல சேலி, நான் உன்னோட இருக்கிறேன், நான் உன்னுடைய தசை நரம்புகளை வந்து தளர்வாக்க செய்கிறேன், நீ வந்து மரண தருவாயில் உன்னுடைய தலை வழியாக எடுத்துகிட்டு போனேன்னு சொன்னில்லையா, ஒரு விசை இழுக்குதுன்னு சொன்னல, அதை உன்னால் நிறுத்த முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அது கொஞ்சம் நேரம் கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸாக இருந்துட்டு, என்னோடய உடல் வந்து சுதந்திரமாக இருந்தப்போ ஈர்ப்பு குறைந்தது, இப்போ ஏதோ ஒன்று என்னை வந்து முழங்கையால் இடிக்கிறது மாதிரி என்னால் உணர முடியுது, என்னுடைய உடல் வந்து உடல்லேருந்து என்னை வந்து தொலைவில் இழுக்கிற மாதிரி நான் உணர்றேன் அப்படின்றத அதை சொல்லுது. சரி, எனக்கு ரொம்ப புரியுது, உன்னுடைய கட்டுப்பாடு, நீ வந்து சிறிது கட்டுப்பாடோடு இருக்கிற அப்படின்னு என்னால் தெரிஞ்சுக்க முடியுது. உன்னை இழுக்கிற அந்த பொருளை வந்து நீ எப்படி சொல்ல முடியும்னு, அது ஒரு வித காந்த சக்தி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் இன்னும் கொஞ்சம் காலம் இங்கே இருக்குன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு விருப்பம் உள்ளவரை உன்னுடைய ஆன்மா வந்து இந்த ஈர்ப்பு உணர்வு வந்து தடுத்து நிறுத்த முடியுமா அப்படின்னு உடனே அது கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு அதுக்குள்ளேயே வாதம் நடக்குது. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உண்மையிலேயே நான் தங்க விரும்பினா என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுகுறாங்க. அப்போ காட்டு மிராண்டிகள் என்ன பண்ணாங்க, என்னோட உடலில் ஏற்படுத்தின அந்த காயம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப மோசமாக இருக்குது, என்னோட அழகான நீல நிற உடல் முழுசும் ரத்தம் சிந்திருக்குது, என்னோட கணவர் வந்து வில் வந்து என்னை பிடிச்சிட்டு அவர் அப்படியே என்னை பிடிச்சிட்டே அழுதுட்டுருக்கிறாரு. என்னுடைய நண்பர்கள் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கியோவுக்கு சேர்ந்து எதிராக போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு. இப்போ வந்து என்னென்னா கொஞ்சம் அவங்கள சுற்றி ஒரு நல்ல கவசத்தை ஏற்படுத்தி அந்த காட்சியை வந்து வலுப்படுத்துகிறாரு இன்னும். ஏன் அப்படின்னா இந்த ஆன்மாக்களோடு பேசும்போது நம்ம அதுக்கான ஒரு பாதுகாப்பு இருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி அதை ஏற்படுத்தி இந்தியர்கள் வந்து 4 சக்கர பாராவண்டியில் சுழல் துப்பாக்கியால் விரட்டக்கூடிய காலகட்டத்தில் அந்த காட்சி இன்னும் கொண்டுட்டு போயிட்டுருக்காரு. சரி, அந்த தாக்குதல் நடந்தோடனே உங்களுடைய கணவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னா, அவர் நல்ல காலம், அவர் எதுவும் காயம்லாம் அடையலை, அவர் என்னோடய உடலை பிடிச்சிட்டு பார்த்துட்டு அழுதுட்டுருக்கிறாரு, அவரால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் வந்து அதை வந்து அவர் உணர்ந்ததாக எனக்கு தெரியல. நான் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிறேன், என்னுடைய கைகள் வந்து என்னுடைய முகத்தை சுற்றி அவர் வந்து என்னை முத்தம்லாம் இடுறாரு, அதெல்லாம் என்னால் பார்க்க முடியுது. இப்போ நீ என்ன செஞ்சிட்ருக்கிற? நான் வந்து வில்லின் தலைக்கு மேலாக இருக்கிறேன், நான் அவரை தேத்தணும்னு முயற்சி பண்ணுறேன், என்னுடைய அன்பு வந்து முடிஞ்சிடலை அப்படின்னு சொல்லி நான் உணரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் வந்து என்னை எல்லா காலத்துக்கும் இழந்து விட போகிறதில்ல அப்படிங்கிறதையும் அவரை மீண்டும் நான் பார்ப்பேன் அப்படிங்கிறதையும் நான் அவருக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். அது உன்னுடைய தகவல்லாம் அவருக்கு போய் சேருதா நீ நினைக்கிறது அப்படின்னா, ஓரளவு துக்கமாக இருக்கிறாரு, இருந்தாலும் என்னுடைய உணர்வுகளை கொஞ்சம் அவரால் உணர முடியுதுங்கிறது எனக்கு தெரியுது. அப்போ இறுதியாக நீங்கள் வந்து அவர்கள் எங்களை வந்து பிரிக்கிறாங்க, அவங்க 4 சக்கர பாராவண்டியை சீர்படுத்துறதும் மீண்டும் துவக்கிறதுக்கும் விரும்புகிறாங்க. அதாவது 4 சக்கர பாராவண்டினா இந்த உடலை எடுத்துகிட்டு போய் அடக்கம் பண்ணுறதுக்காக. அப்போ வந்து உன்னுடைய ஆன்மாவுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, நான் எதுவுமே என்னுடைய ஈர்ப்பை வந்து நான் தடை செய்கிறேன், நான் கொஞ்ச நேரம் இங்கே இருக்கணும்னு. அப்போ ஏன் அப்படி நினைக்கிற? நான் ஏன் இறந்துவிட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனால் இன்னும் வில் வந்து விட தயாராக இல்லை. மேலும் அவர் என்னை வந்து புதைப்பதை கூர்ந்து, அதாவது என்னை வந்து எப்படி புதைக்கிறாங்கன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு நிற்கிறேன் அப்படின்னா, அப்போ இந்த கணத்தில் உன்னை சுற்றி வேறு ஏதாவது உயரிய ஆன்மாவை பார்க்குறியா, பக்கத்தில் இருக்காங்களா? ஆமாம், அவங்களும் இருந்துகிட்ருக்குறாங்க, அவர்களை நான் வந்து சீக்கிரமாக பார்ப்பேன். அவங்க வந்து வில் வந்து என்னுடைய அன்பை உணரணும் அப்படின்னு நான் விரும்புகிறப்ப அவர்கள் அன்பை உணர்கிறேன். இப்போ நான் வந்து என்னுடைய அன்பை வந்து என்னுடைய கணவர் உணரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இல்லையா, அப்போ வந்து என் கூட இருக்கிற ஆன்மாக்களுடைய அன்பை வந்து நான் உணர்றேன் அப்படின்றாங்க. சரி, காலம் செல்லும்போது வில்ல உன்னால் தேற்ற முடியுதா அப்படின்னா, அவருடைய மனதிற்குள்ளே என்னால் செல்ல முயற்சிக்கிறேன், ஆனால் கொஞ்சம் அளவு நான் போனதாக நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். நம்ம அதிலே படிச்சிருக்கோம்ல, நீங்கள் ரொம்ப துக்கமாக இருந்தீங்கன்னா எங்களால் உங்களை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதுதான் இங்கே உண்மையாக இருக்குங்கிறத நம்ம உணர முடியுதுங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்ம உலகின் விதிகளை படிச்சுட்டு இதை கேட்டோம்னா கொஞ்சம் புரியும். அப்போ வந்து சேலி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ நான் முன்னோக்கி போக போகிறோம், 4 சக்கர வண்டியில் உடலை வந்து ஒரு இதை கல்லறையில் வைக்க போகிறத நான் பார்க்க போகிறேன், பார்க்க போறியா அப்படின்னா, ஆமாம், என்னை வந்து இப்போ வந்து அவங்க வந்து என்னை புதைச்சிட்டாங்க, நான் செல்கிறதுக்கான நேரம் வந்து விட்டது, அப்போ வந்து என்னை வந்து ஒரு பிரகாசமான ஒளிக்குள்ளே நான் நகர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து என்ன அப்படின்னா, சில மக்கள் வந்து ஒரு பௌதீகமாகங்கிறப்ப தன்னோட உடலுக்கு என்னன்னாக நிறைய ஆன்மாக்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்களாமா, கொஞ்சம் நேரம் அவங்க இங்கேயே இருப்பாங்களாம். அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாறும் தன்னுடைய நிகழ்ச்சி எப்படி இருக்குது அது மாதிரி நீ ஏற்றுக்கிறாங்க.
ஒரு ஆன்மா உலகம் நோக்கி அவங்க போகிறதுக்கு ஆசையாக இருந்தாலும் ஏராளமான ஆன்மாக்கள் வந்து வழக்கமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஈமக்கிரிகைகள் சொல்ல முடியல, முடிகிற வரைக்கும் அவங்க இந்த இறந்த இடத்தை சுற்றி தான் இருப்பாங்களாம். பூமி கணக்குப்படி சில நாட்கள் திரிஞ்சிட்டே இருக்க தான் விரும்புவாங்களாம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் என்ன நடக்குது, அந்த சொந்தக்காரங்களாம் என்ன பண்ணுறாங்க, அவங்களால அவங்க எப்படி நினைக்கிறாங்க, நம்மளை எப்படி இது பண்ணுறாங்க, அதை பற்றியெல்லாம் அவங்க வந்து பார்க்க முடியுமா? அவங்கள வந்து தன்னுடைய அன்புனால தேற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க இருப்பாங்களாம். உண்மையிலே வந்து நம்ம வந்து நான் நல்லா இருக்கிறேன், நான் நல்ல இடத்துக்கு போயிட்டேன் அப்படின்றத தேற்றணும், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க நீண்ட காலத்துக்கு வியாதிக்கு பிறகு திடீர்னு யாராவது தொடர்பற்று கொள்வதற்கு வந்து ஒரு ஆன்மா வந்து திடீர்னு அந்த மாதிரி இறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நிறைய இதை ஏற்படுத்தும். ஆனாலும் அந்த 5 நாள் ஈமச்சடங்குகள் அதெல்லாம் நடக்கிறப்ப அது வரைக்கும் அவங்க போகாமல் அங்கே இருந்துகிட்ருப்பாங்க. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த உறவினர்கள் நண்பர்களுக்கெல்லாம் அவங்க வந்து அவங்க எல்லாம் எப்படி வந்து அந்த ஆன்மாவை பாராட்டுறாங்க, என்ன சொல்கிறாங்க, அது எல்லாமே அவங்களால கேட்க முடியுமா? இது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஆன்மாக்கள் வந்து அந்த மரணம் அடைஞ்ச உடனேயே போகாததுக்கு, விருப்பம் கொள்ளாததுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய அன்பு கொண்டு வந்தவங்களை மானசீகமாக அவங்கள தேற்றணும் அவங்களுடைய அப்படிங்கிற ஆசையினால தான் இது இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஏன்னா அவங்க வந்து தன்னுடைய ரொம்ப நெருங்கின அன்புள்ளவங்களை இழந்துட்டோமே அப்படின்னு அவங்க வந்து அதிர்ச்சி ஆகிடக்கூடாது. அவங்களுடைய மனசுக்கு வந்து ஒரு வலிமையை கொடுத்துட்ருப்பாங்க மறைமுகமாக, அது நமக்கு தெரியாது. அந்த வலிமையை கொடுக்கறதுக்காக அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு சூட்சமமான அந்த நிலையிலிருந்து அவங்க வந்து அதை கொடுத்துட்ருக்குறாங்க. அப்போ என்னுடைய சொந்த வாழ்க்கையிலே குறிப்பிடத்தக்க உதாரணமாக இந்த ஆன்மீக ஆறுதல் வந்து இருந்துச்சு. என்னுடைய தாயார் வந்து நெஞ்சு வலி திடீர்னு அவர் இறந்தார். அவரை புதைச்சப்ப என்னுடைய சகோதரியும் நானும் ரொம்ப வருத்தத்தால் நாங்கள் இருந்தோம். அப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்போ சில மணி நேரங்களுக்கு பிறகு என்ன ஆச்சு அப்படின்னா, எங்களுடைய தாயின் வெறுமையான வீட்டிற்கு நான் எங்கள் வாழ்க்கை துணையுடன் நாங்கள் திரும்பி வந்தோம். எங்களுக்கு தேவைப்பட்ட ஓய்வை நாங்கள் எடுத்துக்க முடிவு செஞ்சோம். அப்போ என்னுடைய சகோதரி நானும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் ஏற்ப திறமை ஆல்பா என்னும் அந்த நிலைக்கு நாங்கள் அடைஞ்சிருக்கணும். 2 தனி அறைகளை தோண்டி என்னுடைய தாயார் இருந்து எங்கள் அடிமட்ட மனதிற்குள் எங்கள் தலைக்கு மேலே கனவு போன்ற ஒரு வெண்மையான வண்ணத்திட்டுக்கோளாக வந்தார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த மாதிரி வந்தாங்களா, அவங்க வந்து சொன்னாங்களா, தன்னுடைய மரணத்தை தான் ஒப்புக்கொண்டதையும் தற்போதுள்ள நலம் சார்ந்து தனது நிலையை வந்து சுட்டி காட்டி அவங்க புன்னகைக்கிறாங்க. பிறகு வந்து அவங்க வந்து அப்படியே மிதந்து போயிட்டாங்க. அப்போ சில நேரங்கள் இது இருந்தாலும் அந்த செய்கை வந்து எங்களுக்கு ரொம்ப அர்த்தமுள்ளதாகவும் எங்கள் 2 பேரையும் வந்து ஆழ்ந்த டெல்டா உறக்கத்திற்கு எடுத்துகிட்டு போணுச்சு. இப்போ இது வந்து அன்புக்குரியவர்களுடைய ஆன்மாக்கள் நமக்கு ஆறுதல் அளிக்கிறதுக்காக நம்ம கூட இருந்து அதெல்லாம் முடிகிற வரைக்கும், அந்த சடங்குகள்லாம் முடிகிற வரைக்கும் நம்ம கூட இருந்து நமக்கு நம்பிக்கையும் ஊக்கத்தையும் கொடுக்கறதுக்காக அவங்க இருக்கிறாங்க. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இளம் குழந்தைகளோடு இருக்கிற ஒரு விதவை வந்து கஷ்டமான காலங்களில் என்னோடய கணவர் ஒரு பகுதி வந்து என்னிடம் வருது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்குறோம். இந்த பூமியில் இருக்கிறவங்க உங்களுடைய ஆன்மா உலகிற்கு சேர்க்க உதவ முடிகிறது. ஆன்மாக்களாக இருக்கும் எங்களுடைய வாடிக்கையாளர்கள் என்னிடம் இதெல்லாம் சொல்கிறாங்க.
அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காருங்க. அதுமாரி ஆன்மாக்கள் பொதுவாக தூய ஆற்றல் அணுக்கள் என்பதையும் நாம் பார்த்துருக்குறோம். அழிவுள்ள உடலுடைய மனிதத்தன்மை இழந்து விட்டதன் காரணமாக அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, அவங்க வெளியில் போயிடுறாங்க. அப்போ வந்து ஆன்மாவோட நம்மளுடைய தொடர்பு வந்து மரணத்தோட முடிஞ்சிடறது கிடையாது. அவங்களுக்கு ஏராளமான அலுவல்கள் இருந்தாலும் நம்ம கூப்பிட்டா இந்த பிரிந்த ஆன்மாக்கள் நம்ம இன்னும் வந்தடைய முடியுது அப்படின்றதையும் அவர் சொல்கிறார். அப்போ வந்து இந்த பௌதீக மரணத்துக்கு பிறகு இந்த உலகத்தை விட்டு பிரியறதுக்கு யாருமே விரும்பலை. ஆனால் ஏதோ ஒரு விளக்க முடியாத சிக்கலால் அதை வந்து கடும் தாக்குதல் காரணமாக தான் இது மாதிரி நடக்குது. இந்த மாதிரியான அசாதாரணமான நிகழ்வுகள் மறுபக்கத்திலேருந்து உயர்ந்த அக்கறை காட்டக்கூடிய தனித்தன்மை வாய்ந்த ஒரு ஆன்மாக்களால் அது நடக்குது அப்படிங்கிறத சொல்கிறார் அவர். நம்முடைய மரணத்திற்கு நாம் நம்ம எவ்வளோ நன்றாக தயார் செய்துக்கணும். நம்முடைய வாழ்க்கை குறுக்கலாகவோ நீண்டதாகவோ இல்லை ஆரோக்கியமாகவோ அல்லது நோயுடனோ இருக்கலாம். ஆனால் நமக்கு உகந்த வழியில் நாம் அனைவருமே அந்த மரணத்தை சந்தித்து தான் ஆகணும். அந்த காலம் வருது, நீண்ட காலமாக நோயோடு இருந்தாங்க, மரணம் அடைஞ்சாங்க அப்படின்னாலோ அல்லது துவக்கத்தில் ஏற்படக்கூடிய அதிர்ச்சி, மறுப்பு, இந்த மாதிரி தாழ்வு மனப்பான்மை, இது எல்லாமே கடந்து அந்த மனதை தயார் செய்கிறதுக்கும் அது ஒரு முக்கியமான ஒரு இதாக இருக்கும் அப்படின்றாரு. இது மாதிரியான ஒரு நிலை. அதுமாரி ஒரு மரணன்றது வந்து ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு பொறுத்து கொள்ளக்கூடியதை காட்டிலும் ரொம்ப கடினமாக இருக்கிறதா நம்ம நினைக்கலாம். ஆனால் அது எல்லாருமே சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அது நெருங்கும்போது ஒரு அமைதியான விலகுதல் அடைகிறாங்க, ஒரு அழிவற்ற நிலைக்குள்ளே போகிறாங்க, ஒரு இதை விட ஒரு வெண்மையான ஒளிச்சுடர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போகிறாங்க, எல்லா இடத்துக்கும் போகிறாங்கங்கிற மாதிரி அது ஒரு அமைதியை அவங்களுடைய முகத்தில் உணர முடியுது அப்படிங்கிறதையும் அவர் சொல்கிறாரு. இதை வந்து தன்னுடைய வாடிக்கையாளர்கள்ட்ட முந்தைய மரண அனுபவங்களை வந்து நினைவில் கொண்டுட்டு வர்றப்ப அந்த உலகத்தோட பிணைக்கப்பட்டிருந்த உடல்களிலிருந்து மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள அந்த சுதந்திர நிலையால் தாங்க முழுவதும் நிரப்பப்பட்டிருக்கிறத வந்து அவங்களுடைய ஆவலாக அந்த இடத்துக்கு பழக்கப்பட்ட இடத்தை நோக்கி போகிறத வந்து ஆன்மீக பயணத்தை துவங்க விரும்புகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. இது எல்லாருக்கிட்டையும் நான் என்னால் பார்க்க முடிஞ்சுது அப்படின்றத சொல்லியிருக்காரு. இன்றைக்கி வீடியோ நம்ம இதோட நிறைவு பண்ணுறோங்க. நாளைக்கு மற்றொரு நிகழ்வோடு நம்ம ஆரம்பிக்கலாம். நன்றி. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். உங்கள் மணிவண்ணன்.